ஆத்திச்சூடிக்கு அனைவரும் உறவினர் என்று எழுதுகிறார். 63இலே எழுதக்கூடிய ஆத்திச்சூடியிலே அழுபவன் கோழை என்று எழுதுகிறார். 63இலே இந்தி போராட்டம் மிக உச்சமான காலகட்டத்தை அடைந்த காலகட்டம். இப்படி காலகட்டத்தை, அந்தந்த காலங்களை எதிரொலிக்கக்கூடிய கவிஞனாகவும் காலத்தை விஞ்சி நிற்கக்கூடிய கவிஞனாகவும் பாரதிதாசன் இருந்ததால் தான் நாம் பாரதிதாசனை கொண்டாடுகிறோம். ஆத்திச்சூடியே ரொம்ப ஆ, இ, அந்த ஆரம்பிச்சு நீங்க அப்படியே படிச்சுட்டே போனீங்கன்னா அந்த சா வரும்போது ஒரு நாலு வரி வரும் பாரதிதாசனுக்கு. சமமே அனைவரும், இந்த சா சா சி அந்த வரிகள், சமமே அனைவரும், சாப்பிடு வேலையோடு, சிரித்து பேசு, சீறினால் சீறு, செக்கெண்ணெயில் முழுகு, சேவல் போல் நிமிர்ந்து நில். அழகான வரி. வேற எந்த இடத்துலயும் அந்த நிமிர்ந்து நில் நீங்க போடவே முடியாது. சேவல் போல் நிமிர்ந்து நில். சை என இகழே. இகழேன்னு சொல்லிட்டு போனா அவன் உடலை வச்சு கேலி பண்ணாத, அவனுடைய பொருளாதாரத்தை வச்சு கேலி பண்ணாத, அல்லது அவன் ஜாதி எதை வச்சு இகழேன்னா ஏதாவது ஒன்று போட்டாதான் முடியும். ஆனா அந்த ஒரு ஒத்த சொல் இருக்குல்ல, சை என இகழே, அந்த சை என்ற அந்த ஒத்த சொல்லுல ஒட்டுமொத்தமான எல்லாவற்றையும் அவர் பாரதிதாசன் கொண்டு வந்திருக்கிறார். சை என இகழே, சொல்லை விழுங்கே. இதெல்லாம் வந்து இப்ப இருக்கக்கூடிய நவீன கவிதைகளில் சொல்ல விழுங்காத, சொல்ல சாப்பிடாத என்கின்ற அந்த சொல்லை விழுங்கே, இந்த சை என இகழே என்பதெல்லாம் நவீன சொல்லாட்சியாக இப்பொழுதெல்லாம் சாகிக்கக்கூடிய வகையில் அவர் அப்பொழுதே எழுதியிருக்கிறார். இம்மாதிரியான காலத்தை விஞ்சிய கவிஞர் என்பதால் தான் நாம் பாரதிதாசனை கொண்டாட மீண்டும் மீண்டும் மக்களுக்கு கடத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். எனவே தான் இந்த இடத்தில் பாரதிதாசன் குறித்தான கவியரங்கம் நடக்கிறது. இப்ப ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, திரும்ப கால சுழற்சி மாதிரி திரும்ப பழையபடி வரா மாதிரி ஒரு தோற்றம் தோணுது. இப்ப நானு, தமிழ் மணவாளன், கவின் கவி எல்லாமே வந்து கவியரங்கத்துல இருந்து தான் வந்தோம். இதே வடசென்னை கவியரங்கத்துல தான் பலத்த போட்டியோட இருக்கும் எங்களுக்கெல்லாம். யார் நீ அதிக கைத்தட்டல் வாங்குற, நாங்க கைத்தட்டல் வாங்குறோம். இந்த கவியரங்கத்திலிருந்து தான் நாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வேற இடத்துக்கு போனோம். ஆனா முதல் வாய்ப்பாடு என்பது கவியரங்கம் தான், தாய் வீடு என்பதும் கவியரங்கம் தான். இந்த வடிவம் தான். இந்த வடிவம் என்பது நல்லா சில பேர்லாம் கவிதை வாசிப்பாங்க, கவிதை எழுதுவாங்க, ரொம்ப அடர்த்தியான வார்த்தைகள் கொண்டெல்லாம் கவிதை எழுதுவாங்க. என்ன கோளாறு பண்ணுவாங்கன்னா, அதை ப்ரெசென்ட் பண்றதுல அந்த மொழியை வந்து எதிர்க்க இருக்கிறவனுக்கு கடத்துறதுல கோட்டை விட்டுருவாங்க. அந்த மொழியும் குரலும் 50-50% சேர்ந்தாதான் கவியரங்கத்தை ஜெயிக்க முடியும். கவியரங்கம் என்பது மொழியின் மூலமாக காதினில் புகுந்து கபாலத்தை திறந்து மூளையோடு கருத்துக்களை முடிச்சு போடு. அதான் கவியரங்கம். நேரா ஒருத்தனை கூட்டி வந்து நிக்க வச்சு காதுல அவன் காதுல ஊத்தி, அவன் காதுல ஊத்தும் போது எப்படி இருக்கலாம், அழகான மொழியோடு ஊத்த வேண்டும். கபாலத்தை திறந்து நம்மளுடைய கருத்து என்னவோ அதை வந்து விதைச்சிட்டு வந்துடணும் மூளை. அதுதான் ஒரு கவியரங்கத்தினுடைய வெற்றியாக இருக்கும். நாங்க இங்க இருந்து அங்க போயிட்டு திரும்ப பார்க்கிறோம். இந்த நேற்று ஏர்வாடியார் சிறப்பு விருந்தினர் கூப்பிட்டு என்ன மீண்டும் ஐயா இல்லைங்க, நான் எனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு ரொம்ப நான் இப்போ கவியரங்கெல்லாம் வாசிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஐயா, அதெல்லாம் இல்லை, நீ கலந்துட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இப்போ 3 நாளைக்கு முன்னாடி தான் கவியரங்கம் எல்லாம் நடக்கும் ஆனால் எதுவும் நடக்காது அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறாரு. அத்திக்குழுவை சார்ந்த மணி அவர்கள் தலைவர் வந்து அவரும் முதல் முறையா நேற்று முந்தா நேற்று கவிதை வாசித்தார். முதல் முறை கவிதை வாசித்தார். ஆச்சரியமா இருக்கு. இப்ப திரும்ப இப்ப ரெண்டாவது இங்கேயும் வந்திருக்காரு. அடுத்தடுத்து இப்போ அவரும் நகர்வார். அந்த காலகட்டத்தில் எங்களெல்லாம் உத்வேகம் படுத்தி எங்களை எல்லாம் உற்சாகப்படுத்திய எங்கள் அன்புக்குரிய அண்ணன் எழுத்தாளர் வே. எழிலரசு மீண்டும் கவியரங்க தலைமைக்கு இங்கு வந்து அந்த காலகட்டத்தில் எப்படி ஒரு 10-15 பேரை வடசென்னையிலிருந்து உருவாக்கி எங்களை எல்லாம் வெளியே அனுப்பினார்களோ அதே மாதிரி இப்ப இந்த தாய் பறவை மீண்டும் சில குஞ்சுகளை அடைகாத்து வெளியே அனுப்புவதற்கான ஒரு மங்களகரமான சூழல் நிலவுவதாக தெரிகிறது. இந்த கவியரங்கம் விடாமல் வெவ்வேறு தலைப்புகளில் நடிக்க வேண்டிய எனக்கு எப்பொழுதும்
இந்த கவிஞர்கள் புதிய கவிஞர் அறிமுகம்.
அறிமுகமாகலாம். எப்போதும் இந்த கவிதை வாசிப்பு எனக்கு எப்பயுமே அது உடன்பாடு. நவீன இலக்கியத்தில் இருந்தாலும் கூட இந்த கவிதை வாசிப்பு என்பது வந்து ஒரு புளிச்சு போன தயிர் சாதம் சாப்பிட்ற மாதிரி அது ஒரு கவிதை வாசிக்கிறது வந்து வடிவம். கவியரங்கம் மட்டும்தான் உணர்வு, கருத்து எல்லாவற்றையும் கலந்து எதிர்க்க உட்கார்ந்து அறுசுவையோடு பரிமாறக்கூடிய ஒரு அற்புதமான வடிவம். அந்த வடிவத்தை எழிலரசு அண்ணன் தலைமையேற்று சக நண்பர்கள் இந்த இடத்தில் கவிதை வாசிக்க வந்திருப்பது ரொம்ப மகிழ. அந்த காலத்தில் வாசித்த எங்களோடு வாசித்த ஜலாலுதீன் நடராஜன் வந்திருக்கார். நடராஜ பெருமாள் சேர்த்திருக்காரு. தமிழ் மணவாளனுடைய ஆக சிறந்த ஒரு தேர்வில் நடராஜ பெருமாள் ஒருவர். ஏனென்றால் அவர் கவிஞர், எழுத்தாளர், உளவியல் தெரிந்தவர், ஒரு மருத்துவர். இங்க இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய ESI ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாத்துக்கும் அவர் சூப்பரண்டன்ட், ஒரு நல்ல உயர் பதவியில் இருக்கக்கூடியவர். கவியரங்கத்துக்கு தமிழ் மணவாளன் போட்டு இங்க உட்கார வச்சுக்கிறார், வந்து கவிதை வாசிக்கலாம் அப்படின்ட்டு. அது அப்படிதான் நான் கொண்டு வரணும் அந்த அந்த இலக்கியத்தை அப்படியாக. போனவர்கள் வரை பசுமை காவலராக வாழும் நம்மாழ்வாராக அறியப்பட்டு அதான் அந்த முத்திரையோடு இருந்து கொண்டிருந்த வானவன் நாவல் ஆசிரியராக ஒரு நாவல் முடிச்சுட்டு இப்ப ரெண்டாவது நாவல் முடிக்கிற கண்டிஷன் வந்துட்டாரு.
அங்க போறாரு. இப்போ கவியரங்கத்துக்கு திரும்பவும் பழையபடி வந்திருக்காரு. இப்படி நம்ம கோபால், இப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த காலகட்டம் திரும்பி வருவது மகிழ்வாக இருக்கிறது. இது அவசியமானதும் கூட. அதையொட்டி இரண்டாவதாக முனைவர் கவிஞர் தமிழ் மணவாளனுடைய காலச்சிற்பம் கவிதை தொகுப்புக்கு ஏற்கனவே நான் அவருடைய வெளியீட்டு விழாவில் பேசிட்டேன். இப்போ புதுசா பேசக்கூடிய ஒரு 3 பேர் என்ன பேசுறாங்க, என்னதான் அதிகபட்சமா இந்த காலச்சிற்பத்தில் இவங்க என்ன கருத்து வைக்கிறாங்க கேட்கறதுக்காகவே வந்திருக்காங்க. வான்மதி எப்பயுமே வந்து பத்திரிகையாளர், எழுத்தாளர் வான்மதி மேடை பேச்சில் அசத்துவாங்க, நம்ம கிட்ட நெருங்க முடியாது. இயல்பா சாதாரணமா அவுத்து விட்டு போயிடுவாங்க அவங்க. அவங்க இந்த காலச்சிற்பத்தை எப்படி அவங்க பேச போறாங்க அப்படின்றப்போ எப்பயுமே வடசென்னையினுடைய ஆளுமை அண்ணன் இமோஷனி அந்த காலச்சிற்பம் விமர்சன கூட்டத்துக்கு தலைமை ஏற்றிருக்கிறார். இது முக்கியமான இமோஷன் என்ன, ரொம்ப நாள் ஆச்சுல கவிதை குறித்தெல்லாம் அண்ணன் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. மாணவனுடைய நூல் குறித்து, அந்த நாவல் குறித்து என் வீட்டில் பேசினார். நாவல் குறித்தெல்லாம் போய் பேச ஆரம்பிச்சு அது வேற ரூட்டுக்கு போயிடுச்சார். திரும்பவும் இழுத்துன்னு வந்து கவிதை குறித்து பேச சொல்றதுன்றது எங்களுக்கு அண்ணனுடைய தலைமையில, நிமோஷன் அண்ணன் தலைமையில அந்த காலச்சிற்பம் குறித்தான கருத்து என்னவாக இருக்கிறது என்பதற்கு ரொம்ப ஆவலா இருக்கும். பத்திரிகையாளரும் மிக நீண்ட காலமாக கல்வெட்டு இதழை நடத்தி கொண்டு எந்த சமரசத்துக்கும் உட்படாமல் ஒரு சிறந்த ஊடகவியலாளராக இருக்கும் சொர்ணபாரதி அவரும் காலச்சிற்பத்துக்கு இங்கே கருத்துரை வழங்க இருக்கிறார். அதுவும் இந்த மூவருடைய கருத்தும் மிக முக்கியமான. இந்த காலம், இந்த சிற்பம், இந்த காலம்ன்றது ரொம்ப வித்தியாசமானதுதான். அது என்னத்தை சொல்றது அப்படின்னா, காலுதல், காலுதல் என்றால் இயங்குதல், காலுதல் என்றால் இயங்குதல். இந்த காலுதல் என்ற சொல்லிலிருந்து தான் காலம் வருது. தொடர்ந்து இயங்குகிற ஓடுகிற உறுப்புக்கு தான் கால். இந்த காலுதல் கால் என்று ஒரு சொல்லாக வருகிறது. காலத்தை சுட்டி காட்டுவதற்கு தொல்காப்பியன் கால கிளவி என்று பயன்படுத்துகிறார். நீங்க கால கிளவி அப்படின்னு அந்த தொல்காப்பியர் பயன்படுத்துறாரு அப்படின்னா கூட அதுல ஒரு பெரிய கிரேஸ் இல்லை. தொல்காப்பியர் பயன்படுத்தக்கூடிய அந்த கால கிளவி என்ற சொல்லாட்சிக்கு பெரிய கிரேஸ் இல்லை. ஆனால் தமிழ் மணவாளன் நாடக வெளியில் இடமும் காலமும் அவர் எடுத்ததும் காலம் தான். ஆய்வு அறிக்கைக்காக அவர் சப்மிட் பண்ணதும் காலம் தான். காலத்தை ஆய்வு எடுத்து தன்னுடைய கவிதை தொகுப்பில் காலங்களால் நிரப்பி காலத்தை ஒரு சிற்பமாக மாற்றி இந்த கவிதை தொகுப்பை வடித்திருக்கிறார். அதுல கூட அவர் ஒரு வித்தியாசமான ஒரு சொல்லாட்சி போட்டிருப்பார். எல்லாரும் கவிதை நூல், கவிதை தொகுப்புன்னு போட்டிருப்பாங்க. அவர் கவிதை களஞ்சியம்னு போட்டிருப்பார்.
ஆமா.
டக்குன்னு ஒரு குழப்பம் வரும், களஞ்சியமா, இது என்ன அகராதியா, சொற்சேர்க்கையா, என்ன இது, என்ன களஞ்சியம் அப்படின்னு எடுத்து பார்த்தா களஞ்சியம் தான் அது டிக்ளேர் பண்றது. நீ என்னத்த நூலுன்றது நூல் கிடையாது, இது களஞ்சியம், இது உள்ள நிறைய பொக்கிஷம் இருக்கு, தேடி பாரு, இது சேர்த்து வச்சது என்பதாக தன்னை அறிவித்துக் கொள்கிற ஒரு காத்திரமான ஒரு சொல்லாட்சி தான் கவிதை களஞ்சியம் என்பது. அப்ப புதுசா ஒரு விஷயத்தை நம்ம ப்ரொமோட் பண்றோம் அல்லது நம்ம வாசகத்தை கடத்துறோம்ல, அந்த வகையில் அவர் அந்த சொல்லாட்சியை பயன்படுத்தியது கூட மிக மிக முக்கியத்துவமானது. இந்த காலச்சிற்பத்துக்கு அதுக்கு பிறகு அவர் நிறைய நிறைய சுத்த ஆரம்பிச்சிட்டார். இலக்கிய கூட்டங்கள் நிறைய பேச போயிட்டார். நிறைய இடங்கள்ல அவர் சிறப்பு விருந்தினராக பேசுறதால அவருடைய நூலுக்கே அவர் சரியான விமர்சன கூட்டத்தை, அறிமுக கூட்டத்தை நடத்தவே இல்லை, வெளியிட்டதோடு சரி. ஆனா வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் கிட்டத்தட்ட ஒரு 10 கூட்டங்கள் நடத்திருக்கணும், 10 பேரை எழுத வச்சிருக்கணும், 10 புத்தகங்கள் அது குறித்தாக செய்தியை வர வைக்கணும். அந்த எந்த தன்முனைப்பையும் அவர் காட்டவில்லை என்பதுதான் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அது அவசியம் இல்லைன்னு நினைச்சிருக்கலாம். எழுதிட்டேன், இத்தனை வருஷமா நான் சீனியரா இருக்கிறேன், இத்தனை வருஷம் இந்த கவி வெளியில நான் பயணப்படுறேன், சும்மா என்ன நானே ப்ரொமோட் பண்ணிடணுமா, படி பாரு செய் என்பதாக கூட இருக்கலாம். ஆயினும் கூட இந்த ஒரு காலச்சிற்பத்துக்கான விமர்சன கூட்டத்தை முன்வைத்து மீண்டும் அவர் காலச்சிற்பத்தை இன்னும் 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 கடத்த செய்தி சேகரிக்க வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய சக நண்பர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் பகிர்வின் சார்பாகவும் வெண்ணிலா கல்வி பயிற்சி மையத்தின் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் நான் உங்களில் ஒருவனாக, இந்த அமைப்பில் ஒருவனாக, நண்பனாக, ஏற்கனவே பாரதிதாசன் சொன்னது போல அனைவரும் உறவினர் என்பது போல உங்களின் உறவினராக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.